தொழுகை முடிந்த பிறகு சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று ஓதுவது பற்றிய ஹதீஸின் தரம் என்ன? தொழுகை முடிந்ததன் பின்னர் துவா ஓதி முடியும் தருவாயிலே இறுதியாக சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று துவாவை முடிக்கக்கூடிய வழமை நம்மிடம் காணப்படுகின்றது. இது முன்னைய காலம் தொட்டு அனைத்து உலமாக்களாலும் இவ்வாறு பேணப்பட்டு செய்யப்பட்டு வருகின்றது. அது தொழுகைக்கு பிறகு துவா ஓதினாலும் அவ்வாறு தான் முடிக்கப்படுகின்றது. அல்லது ஏனைய சந்தர்ப்பங்களிலே துவா ஓதினாலும் இந்த வசனத்தை கொண்டு முடிக்கக்கூடிய வழமை இருக்கின்றது. இது சம்பந்தமாக நாங்கள் பார்க்கும் பொழுது இவ்வாறு தொழுகை முடிந்ததன் பின்னர் அல்லது ஏனைய சபைகளின் இறுதியிலே இவ்வாறு இந்த சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் என்று ஓதுவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித் தந்த வழிமுறையாகும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, இவ்வாறு ஓத வேண்டும் என்று அல்லது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதியதாக பல ஆதாரபூர்வமான ஹதீசுகள் இருக்கிறது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இது சம்பந்தமாக நாங்கள் பார்க்கும் பொழுது இமாம் அபூ யஅலா அவர்கள் அவர்களுடைய முஸ்னதிலே ஒரு ஹதீஸை பதிவு செய்திருக்கின்றார்கள். அதிலே அபூ சயீத் அல் ஹுத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் கேட்கப்படுகின்றது, நீங்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சலாம் கொடுத்து முடிந்ததன் பின்னர் ஏதாவது ஓதுவதை கேட்டிருக்கிறீர்களா என்று கேட்ட பொழுது அதற்கு அவர்கள் ஆம் என்று சொன்னார்கள். சில ரிவாயத்துகளிலே பல தடவைகள் கேட்டிருக்கிறேன் என்பதாக சொன்னார்கள். சொல்லிவிட்டு சொன்னார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுது முடிந்ததன் பின்னர் சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று ஓதுபவர்களாக இருந்தார்கள் என்பதாக அபூ சயீத் அல் ஹுத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கின்றார்கள். இந்த ஹதீஸை இமாம் அபூ யலா அவர்கள் அறிவித்திருப்பது போல இமாம் பைஹக்கி ரஹிமஹுல்லா தாவாத்துல் கபீரிலேயும், இமாம் தபரானி ரஹிமஹுல்லா துவா என்ற நூலிலேயும், இப்னு சுன்னி ரஹிமஹுல்லா அம்ருல் யோமி வல்லைலா என்ற நூலிலேயும் இவ்வாறு பல ஹதீஸ்களில் பல கிதாபுகளிலே இந்த ஹதீஸை பதிவு செய்திருக்கின்றார்கள். இந்த ஹதீஸுடைய தரம் சம்பந்தமாக அறிஞர்கள் மிக தெளிவாக சொல்லியிருக்கின்றார்கள். இந்த ஹதீஸுடைய தரம் பற்றி பேசும் பொழுது இந்த ஹதீஸ் துறையிலே யாரு தேர்ச்சி பெற்றவர்களாக தகுதியானவர்களாக இந்த உலகம் அங்கீகரித்ததோ அவர்களுடைய கூற்றைத்தான் நாங்கள் எடுக்க வேண்டும். இன்று நேற்று சிலர் ஹதீசுகளை படித்துவிட்டு வந்து அது சஹீஹ் இது லைஃப் என்று சொல்லுவார்கள். ஆனால் அவர்களிடம் அதற்கான எந்த தகுதிகளும் கிடையாது. மாறாக இந்த ஹதீஸ் இவர்கள் இமாம்கள், தகுதியானவர்கள், தேர்ச்சி பெற்றவர்கள் என்று உலகமே ஏற்றுக்கொண்ட இமாம்கள் இருக்கின்றார்கள். முன்னைய காலங்களிலே வாழ்ந்த இமாம்கள் இருக்கின்றார்கள். அந்த இமாம்கள் இந்த ஹதீஸ் சம்பந்தமாக என்ன சொல்லுகிறார்கள் என்பதை பற்றி நாங்கள் பார்ப்போம். இந்த ஹதீஸை அறிவித்துவிட்டு இமாம் நூருத்தீன் ஹைசமி ரஹிமஹுல்லா அவர்கள் மஜ்மவுஸ் ஜவாயிதிலே சொல்கின்றார்கள், இதனுடைய அறிவிப்பாளர்கள் நம்பகமானவர்கள் என்பதாக அவர்கள் சொல்கின்றார்கள். அதாவது இந்த ஹதீஸுடைய அறிவிப்பாளர்கள் அனைவரும் நம்பகமானவர்கள் என்பதாக சொல்லி காட்டுகின்றார்கள். அதே போன்று இமாம் முனாவி ரஹிமஹுல்லா அவர்கள் ஃபைதுல் கதீரிலே அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள், இந்த ஹதீஸை அறிவித்துவிட்டு இமாம் சுயூத்தி ரஹிமஹுல்லா அவர்கள் இந்த ஹதீஸை ஹசனான ஹதீஸ் என்று சொல்லியிருப்பதாக அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். எனவே அந்த அடிப்படையிலே இமாம் ஹைசமி ரஹிமஹுல்லா அறிவிப்பாளர்கள் நம்பிக்கையானவர்கள் என்று சொல்கின்றார்கள். இமாம் சுயூத்தி ரஹிமஹுல்லா இதை ஹசன் என்று சொல்கின்றார்கள். அதை இமாம் முனாவி ரஹிமஹுல்லா அவர்களும் அங்கீகரித்திருக்கின்றார்கள். எனவே அந்த அடிப்படையிலே இது ஒரு ஆதாரபூர்வமான ஹதீஸ் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதே கருத்தை கொண்ட இந்த ஹதீஸை இன்னும் பல சஹாபாக்கள் அறிவித்திருக்கின்றார்கள். ஜைத் இப்னு அர்கம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் இமாம் தபரானி ரஹிமஹுல்லா மூஜமுல் கபீரிலே ஒரு ஹதீஸை பதிவு செய்திருக்கின்றார்கள். அதே போன்று அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் இமாம் சாலபி ரஹிமஹுல்லா அவர்கள் அல் கஷ்ஃபு பல் பயான் என்ற நூலிலே பதிவு செய்திருக்கின்றார்கள். அதே போன்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் இமாம் தபரானி ரஹிமஹுல்லா அவர்கள் மூஜமுல் கபீரிலே ஒரு ஹதீஸை பதிவு செய்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, இன்னும் பல ஹதீஸ்களும் இடம்பெற்றிருக்கின்றன. இந்த பிறகு கூறிய இந்த ஹதீசுகளிலே சில பலவீனங்கள் காணப்பட்டிருந்தாலும் ஏற்கனவே கூறப்பட்ட அந்த ஹதீஸை ஹசனான ஹதீஸ் என்பதாக அறிஞர்கள் சொல்கின்றார்கள். இதிலே இன்னொரு ஹதீஸ் காணப்படுகின்றது. அதாவது ஒரு முர்சலான ஹதீஸாக இருக்கின்றது. இமாம் ஷாபி ரஹிமஹுல்லா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு முர்சலான ஹதீஸாக இருக்கின்றது. இதை இமாம் இப்னு அபி ஹாத்தம் அவர்கள் அவர்களுடைய தப்சீரிலே பதிவு செய்திருக்கின்றார்கள். அந்த ஹதீஸிலே யாருக்காவது நாளை மறுமை நாளிலே மிக நிரப்பமான கூலி கிடைக்க வேண்டுமானால், மிகவும் பூர்த்தியான மிக நிரப்பமான கூலி கிடைக்க வேண்டும் என்று யாராவது ஆசைப்பட்டால் அவர்கள் ஒவ்வொரு சபை முடியும் போதும் சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று ஓதவும் என்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த ஹதீஸிலே இவ்வாறு ஓதுவதனுடைய சிறப்பு கூறப்பட்டிருக்கின்றது. அதாவது மிக மிக நிரப்பமான கூலி கிடைக்கும் என்பதாக இங்கே சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த ஹதீஸுடைய தரம் சம்பந்தமாக பார்க்கும் பொழுது இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹிமஹுல்லா அவர்கள் நதாயிஜுல் அஃப்கார் என்ற நூலிலே இது சஹீஹான அறிவிப்பு தொடரை கொண்டது என்பதாக சொல்லியிருக்கின்றார்கள். இமாம் நவவி ரஹிமஹுல்லா அவர்கள் எங்களுடைய ஷாஃபி மத்ஹபை சார்ந்த மிக முக்கியமான இமாம்களில் ஒருவராகிய இமாம் நவவி ரஹிமஹுல்லா அவர்கள் அவர்களுடைய அதுக்கார் என்ற நூலிலே தொழுகைக்கு பிறகு ஓதக்கூடிய அந்த திக்ர்களிலே இந்த துவாவையும் சேர்த்திருக்கின்றார்கள். தொழுகைக்கு பிறகு ஓதக்கூடிய திக்ர் துவாக்களில் இதையும் சேர்த்திருக்கின்றார்கள். இது சம்பந்தமான ஹதீஸை தெளிவுபடுத்தும் போதுதான் இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இது சஹீஹான முர்சலான ஹதீஸ் என்பதாக அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். அதே போன்றுதான் இமாம் சஹாவி ரஹ்மத்துல்லாஹி அவர்களும் அல் அஜ்விபத்துல் மர்லியா என்ற நூலிலே இது ஒரு சஹீஹான ஹதீஸ் என்பதாக அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். எனவே அந்த அடிப்படையிலே இந்த ஷாபி இமாம் அவர்களுடைய இந்த முர்சலான ஹதீஸை இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலானி இமாம் அவர்களும் இமாம் சஹாவி ரஹ்மத்துல்லாஹி அவர்களும் சஹீஹான ஹதீஸ் என்பதாக சொல்லியிருக்கின்றார்கள். எனவே இவ்வாறு சிறப்புகள் பொருந்திய பல அறிஞர்களால் சஹீஹ் என்று சொல்லப்பட்ட இந்த ஹதீஸின் அடிப்படையிலே தான் மக்கள் எங்களுடைய இமாம் அறிஞர்கள் உலமாக்கள் இதை ஓதி வருகின்றார்கள். எனவே நாங்கள் இதை ஓதி வருவதன் மூலமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த சுன்னாவை நிறைவேற்றியவர்களாக ஆகின்றோம். அது மட்டுமல்ல, இங்கே சொல்லப்பட்டது போன்று நாளை மறுமையிலே மிக மிக நிரப்பமான கூலி கிடைப்பதற்கு அது காரணமாக அமைகின்றது. எனவே அந்த அடிப்படையிலே இதை நாங்கள் விட்டுவிடாமல் இதை நாங்கள் செய்து வருவோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சுன்னாவை நாங்கள் ஹயாத்தாக்குவோம். அதன் மூலமாக அங்கே ஹதீஸ்களிலே சொல்லப்பட்ட அந்த சிறப்புகளை நாங்கள் பெற்றுக்கொள்வோம். எனவே அல்லாஹு தாலா இவ்வாறான பாக்கியங்களை பெற்ற நல்ல மக்களிலே எம்மை சேர்ப்பானாக.